ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு பிரசார கூட்டம் அஹலியகுடவில் இன்று நடைபெற்றது.
අපි හැමෝම දන්නවා දෙන්නම එකට ඩීල්.
இருவரும் டீல் போட்டுள்ளனர். டீல் போட்டமையின் காரணமாகவே தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக அரசு தொலைக்காட்சி ஒன்றில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வழங்கினார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒரு வேட்பாளர் தனது தோல்வியை ஏற்றுக்கொண்டதை வரலாற்றில் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? எனவே அவர் தோல்வியடைவார் என்பதையே அவரே கூறியுள்ளார். நான் அவருக்கு ஒரு விடயத்தை கூறுகிறேன். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்கும் எதிர்பார்ப்பில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் ஒரு சிலர் இருப்பார்களாயின் தயவு செய்து அவருக்கு வாக்களிக்காதீர்கள் என கேட்டுக்கொள்கிறேன். ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் அரசியல் போட்டி நாட்டுக்கான தெரிவு இல்லை என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக கூறுகிறேன். நாட்டு மக்களின் துன்பத்தை அறிந்து வைத்துள்ள ஒரே கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியாகும். ரத்தினபுரி மாவட்டத்தில் ரத்தினக்கல் ஆபரண கைத்தொழில்துறையை வளர்ச்சியடைய செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். இங்குள்ள வருண லியனகே அதனை நன்றாக அறிவார். இந்த பகுதியில் உள்ள ரத்தினக்கல் ஆபரணங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யும் சூழ்ச்சி முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் அது தொடர்பில் கருத்து தெரிவித்து அந்த முயற்சியை நானும் எனது கட்சியின் உறுப்பினர்களுமே நிறுத்தினோம். ரப்பர் துறையை மேம்படுத்துவதற்கு நாம் கட்டாயமாக நடவடிக்கை எடுப்போம். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் ரத்தினபுரி மாவட்டத்தை வளர்ச்சியடைந்த மாவட்டமாக மாற்றுவதற்கு விசேட ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்குவேன். முதற்கட்டமாக எட்டு தொகுதிகளில் எட்டு உற்பத்தி தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பேன். அதனை பதினெட்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விஸ்தரிப்பேன். ரணில் விக்ரமசிங்க யுகத்தில் ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. இங்குள்ள அனைத்து தொழிற்சாலைகளும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டன. எமது யுகத்தில் எமது ஆட்சியில் அவ்வாறு விற்பனை செய்யப்பட்ட மூடப்பட்ட நிறுவனங்களை திறப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
රත්නපුර දිස්ත්‍රික්කයේ දියුණුව උදෙසා ස්ථාපනය කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் இங்கு உரையாற்றியிருந்தனர்.
මේ රටේ ජනතාව
இந்த நாட்டு மக்களால் நிராகரித்து வெளியில் போடப்பட்ட ரணில் விக்கிரமசிங்க பாராளுமன்றத்தின் கும்பல்களின் ஆதரவுடன் ஜனாதிபதியானார். இன்று அந்த கும்பல்களை அவர் வெளியில் போட்டுவிட்டு மக்கள் ஆணையை பெற்று ஜனாதிபதியாக வேண்டும் என களமிறங்க உள்ளார். அதில் வெற்றியடைய முடியாது என தெரிவித்து பல்வேறு விடயங்களை முன்னெடுத்து செல்லுகின்றார். சஜித் பிரேமதாசவினை பொறுப்பேற்குமாறு கூறிய சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாச தப்பித்து சென்றார் என அவர் மேடைகளில் கூறுகின்றார். சஜித்துக்கு வழங்கியும் பொறுப்பேற்கவில்லை என கூறுகின்றார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கிய சந்தர்ப்பத்தில் சரத் பொன்சேகாவிடம் கொடுத்துவிட்டு பயந்து சென்றது யார்? இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவிடம் கொடுத்துவிட்டு ஒதுங்கியது யார் என்று நினைத்து பாருங்கள்.
මතක් කරලා බලන්න.